திருவாசகம் திருப்படையாட்சி அதுல சொல்றார், கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே, காரிகையார் கடம் வாழ்விலன் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. அதாவது சிவபெருமானோட கழலை நான் பார்த்துட்டேன், தரிசனம் பண்ணிட்டேன், அதனால இனிமே காரிகையார் கடம், அதாவது பெண்களோட பெண்ணின்பத்தோடயே என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடாது சுவாமி அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் மண்களில் வந்து பிறந்திடுமாறும் மறந்திடும் ஆகாதே. அதாவது இன்னொரு அன்னை வயிற்றுல நான் பிறக்க மாட்டேன், திருப்பி போய் இன்னொரு யோனியில நான் பிறக்க மாட்டேன், திருப்பியும் மண்ணுலகத்துக்கு வந்து இன்னொரு யோனியில நான் பிறக்க மாட்டேன். ஏன்னா கண்கள் இரண்டும் உன்னோட கழல் சிவபெருமான நான் பார்த்துட்டேன், அதனால திருப்பி பிறக்க மாட்டேன் சுவாமி. மாலரியா மலர்பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே, பண்களி கூர்த்தரு பாடலோடாடல் பயின்றிடும் ஆகாதே, பாண்டினன் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே, விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே, மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே. மீன்வலை வீசிய, அதாவது மதுரையில வந்து சிவபெருமான் மீனவனா வந்து திருவிளையாடல்.